Hi friends, welcome back to our channel Rakshus tips. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்ப காலத்தில் எல்லாருக்குமே ஒரு வரக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு சந்தேகத்தை தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட தீர்த்து வைக்க போகிறேன். அதாவது பார்த்திங்க அப்படின்னா, கர்ப்பம் கர்ப்ப காலம் அப்படின்னாலே எல்லாருமே நம்ம வந்து இந்த ஒரு விஷயத்தோடு நம்ம ப்ரெக்னென்சியை நம்ம வந்து லிங்க் பண்ணிக்குவோம். இதுக்கு ரீசன் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம பார்க்குற மூவிஸ், அதே மாதிரி நம்மளை சுற்றி நடக்கிற விஷயங்கள், இது எல்லாமாவும் கூட இருக்கலாம். பட் இந்த விஷயம் இருந்தால் தான் ப்ரெக்னென்சி அப்படின்றதே நிறைய பேருக்கு ஆட்டோமேட்டிக்காக மைண்டில் வந்து ரிஜிஸ்டர் ஆயிடுச்சுங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயம் இருந்தால் தான் கர்ப்பமாக, அப்படி இல்லைன்னா அது கர்ப்பம் இல்லையா, யாருக்கெல்லாம் அது இருக்கும் இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட டீட்டெயில்டாக ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போது நீங்களும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஆரோக்கிய உணவில் நிறைய homemade healthy and organic products அவைலபிளாக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது ப்ரெக்னென்சியில் நார்மல் டெலிவரி ஆகிறதுக்கு, அதே மாதிரி நார்மல் டெலிவரி ஆன பிறகு குழந்தைக்கு பால் சுரக்கிறதுக்கு தேவையான மதர்ஸ் லாக்டோ பூஸ்ட்லேருந்து மில்லட் கஞ்சி ஐட்டம்ஸ்லேருந்து எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்களும் வந்து இந்த மாதிரி ஒரு ஹெல்தி ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸை வாங்கிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணி ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நிறைய பேர் வந்து இதை என்கிட்ட கேட்பாங்க. என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்கா நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன், எனக்கு இன்றைக்கி வரைக்குமே ப்ரெக்னென்சி பாசிட்டிவ் ஆனதுலேருந்து இப்போ வரைக்குமே எனக்கு வந்து வாமிட்டிங்கோ இல்லை ஒரு மாதிரி நாசியஸாக ஃபீல் பண்ணுறதோ கொமட்டலோ எதுவுமே எனக்கு சுத்தமாக இல்லைக்கா. ஸோ அப்போனா என்னோடய ப்ரெக்னென்சியில் ஏதாவது ப்ராப்ளமா, என்னோடய குழந்தை வந்து நார்மலாக தான் இருக்குமா, எல்லாருமே என்ன உனக்கு வாமிட்டிங் இல்லையான்னு கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதே மாதிரி எனக்கு வாமிட்டிங் வந்துட்டு இருந்தது, ஸ்டார்டிங்கில் இருந்தது, பார்த்தா சடனாக நின்றுச்சு, இதனால எனக்கு வந்து ஏதாவது ப்ராப்ளம் ஆகுமா, என்னோடய ப்ரெக்னென்சியில் குழந்தைக்கு திடீர்னு ஏதாவது பிரச்சனை வந்திருக்குமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பாங்க. அதுக்கப்புறம் எனக்கு ப்ரெக்னென்சிக்கு உண்டான சிம்டம்ஸ் வந்து எதுவுமே இல்லை, ஆனால் நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன், அப்போ என்னோடய ப்ரெக்னென்சி ஒரு ஹெல்த்தியான ப்ரெக்னென்சியாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்பாங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே ஒரே ஒரு ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த வாமிட்டிங், குமட்டல் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாருக்குமே வந்து ப்ரெக்னென்சியில் இருக்கவே இருக்காது. ஒரு முப்பது பர்சன்ட் பெண்களுக்கு, ப்ரெக்னென்ட் லேடிஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குமட்டல், வாந்தி இது எதுவுமே இல்லாமல் கூட இருக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் எல்லாருக்கும் எல்லாரோட சிம்டம்ஸுமே ஒரே மாதிரி இருக்காது. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பேர் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னு எடுத்தோம்னா, ஃபஸ்ட்டு ஒருத்தருக்கு இருக்கிற சிம்டம்ஸ் ரெண்டாவதாக இருக்கிறவருக்கு அந்த சிம்டம்ஸ் வந்து இருக்காது, இருக்கணும்னு அவசியமும் இல்லை. இதுக்காக என்னோடய ப்ரெக்னென்சியில் எனக்கு இந்த சிம்டம்ஸ் இல்லை, உங்களுக்கு மட்டும் இருக்குது, அப்போ எனக்கு எதுவும் ப்ராப்ளமா, உங்களுக்கு எதுவும் ப்ராப்ளமா அப்படின்னு நம்ம நினைக்கணும்னு அவசியம் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் இப்போ ஒரு ஃபஸ்ட்டு ஒரு ப்ரெக்னென்ட் ப்ரெக்னெண்ட்டாக இருந்து டெலிவரி ஆகியிருக்கு, அடுத்து இன்னொரு ஒரு ப்ரெக்னென்சியாக நம்ம ஆகுறோம் அப்படிங்கிறப்போ அந்த ஃபஸ்ட்டு ப்ரெக்னென்சிக்கு இருக்கிற சிம்டம்ஸு கூட செகண்ட் ப்ரெக்னென்சிக்கு இல்லாமல் போகலாம். ஈச் ப்ரெக்னென்சி வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதுக்கு மெயின் ரீசன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல அந்த டைமில் ஏற்படக்கூடிய ஹார்மோனல் இம்பேலன்ஸை எவ்வளோ தூரம் நம்ம உடம்பு வந்து தாங்கி ரியாக்ட் பண்ணுது அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்மளோட சிம்டம்ஸ் எல்லாமே இருக்குமே தவிர, மற்றபடி இந்த மாதிரி சிம்டம்ஸ் இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு ஹெல்தி ப்ரெக்னென்சி இல்லை அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் நிறைய பேருக்கு ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் பண்ணதுலேருந்து டெலிவரி வரைக்குமே எந்த விதமான சிம்டம்ஸும் இல்லாமல் நார்மலாக எப்பயும் எப்படி இருந்தாங்களோ அப்படி இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு நல்ல ஆரோக்கியமான ஹெல்த்தியாக நல்லபடியாக குழந்தை பிறக்கும். ஸோ அந்த மாதிரி தான் சிம்டம்ஸ் இருந்தால் தான் ப்ரெக்னென்சி, இல்லைன்னா அது ஹெல்தி ப்ரெக்னென்சி கிடையாது அப்படின்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. அதே மாதிரி தான் வாமிட்டிங் கண்டிப்பாக இருக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. வாமிட்டிங் இல்லாமலும் நிறைய பேர் இருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம Rakshus tips channel இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.